Karthigai Deepam சீரியலோட ஒரு லேட்டஸ்ட்டான அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் வந்து தீபாவை பிரிஞ்சு போகிறாங்க பெங்களூருக்கு. அதே மாதிரி கார்த்திக் வந்து தீபாவை பிரிஞ்சு போகிறது தீபாவுக்கு அது வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ தீபா வந்து என்ன தான் வந்து அவங்கள நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் தீபாவுடைய மனசுக்குள்ளே பெங்களூர் போகிறது கார்த்திக் வந்து தீபாவுக்கு பிடிக்கவே இல்லை. அந்த இடத்துல நம்ம தீபா நீங்கள் போய் தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏங்க சரி போகலாங்க விடுங்க அப்படின்றாங்க. இல்லை பரவாயில்ல, நீங்கள் வந்து போயிட்டு வாங்க, அங்கே உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் தானே வராங்க, ஸோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க தீபா. ஆனால் மனசுக்குள்ளே அவங்க கஷ கவலைப்படுறது கார்த்திக்கு கண்டிப்பாக தெரியும், நம்மளை பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கார்த்திக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து பேக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து கிளம்புறாங்க. கார்த்திக் தம்பி, தீபா தீபா விட்டு த்ரீ டேஸ் வந்து பிரிஞ்சு இருக்க போகிறீங்க, அதுலேயே கண்டிப்பாக தீபா திரும்ப அழைச்சி போகிறா அவங்கள நினச்சி நினச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அண்ணி தீபா தான் இப்படி பேசுகிறாங்க, நீங்களுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தீபா கார்த்திக் வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் இந்த விஷயம் வந்து ஐஸ்வர்யாவுக்கு தெரிய வருது. ஸோ ஆனந்த்கிட்ட இதை பற்றி பேசுகிறாங்க. என்ன பிளான் பண்ணலாம் தீபா போட்டுதல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திக்கும் வந்துட்டு வெளிநாடு, அதாவது பெங்களூர் போகிறத பற்றி பேசிக்கிறாங்க ஆனந்த் ஆனந்தும் ஐஸ்வர்யாவும். அதுக்கப்புறம் ரம்யா வந்து இப்போது நான் வேணா இங்கேருந்து இப்படி சிங்கிளாக போகலாம், ஆனால் நான் வரும்போது கண்டிப்பாக கார்த்திக்குடைய மனைவியாக தான் இந்த வீட்டுக்குள்ளே வருவேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல பேசி சு யோசிச்சுட்டு இருக்காங்க கேவலமாக நம்ம ரம்யா. ஸோ ரம்யா பெங்களூர் போகிறதுக்கு முன்னாடியே இங்கே வந்து ஆளை செட் பண்ணுறாங்க தீபாவை போட்டு தள்ளுறதுக்காக. ஸோ இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு கண்டிப்பாக கார்த்திக் தீபாவை காப்பாற்ற ஓடி வருவாரா? ஸோ ஏர்போர்ட் போகிறதுக்குள்ள ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து தீபாவை விட்டுட்டு போகாமல் கார்த்திக் வந்துட்டு தீபாவை பெங்களூருக்கு கூட கூட்டிகிட்டு போவாரா? இல்லை வந்துட்டு பெங்களூர் போகாமல் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து நம்ம கார்த்திக் வீட்டுக்கு திரும்பி வந்துடுவாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.